கோயில்ல பெருநாள் நடக்க போகுது. கம்சி சாப்பிட்டேன் இல்ல, சமைச்சு கொண்டிருக்கா வேறங்க. மடுராணி இருக்குது, நடு கடலுக்கு இருக்கிறோம்.
இது தொட்டிங்கன்னா உடனே கடலுக்குள்ள போகும். போர்க்காலங்களில் இடிபட்டு மொழியில மூத்தார கட்டைன்னு சொல்லுவோம்.
மேல் தோல் மட்டும்தான்.
எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களே?
சேர்ந்து கொஞ்ச நாள் இங்கிலீஷ்
லைஃப் ஜாக்கெட் எல்லாம் போட்டு படி சுகம் நல்ல படியா வந்துட்டேன். வணக்கம் ரவலே, எல்லாரும் எப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி சொல்லுங்க.
பிரார்த்திக்கிறோம், ஆண்டவரை பிரார்த்திக்கிறோம்.
யாரை பிரார்த்திக்கிறீங்க? கடவுளை நாங்கள் பிரார்த்திக் கொள்றோம். இன்றைக்கு இந்த கடவுளை நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் உடனே போக போறோம். அங்கேயோ கடலுக்குள்ள ஏதோ இடம் என்ன இருக்குதா? முதல்ல இங்கே போயிருக்கோம், அந்த இடம் ஒன்று கேட்டா அந்த இடம் இல்லையா?
அந்த டைம் இல்லை,
அங்கதான் இங்கே போறோம். பார்ப்போம் எந்த இடத்துக்கு போறோம்னு சொல்லி.
வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வெளியில இருந்து இங்க வர்றீங்கன்னா நீங்களுமே வந்து வித்தியாசமா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் தெரியும். அப்படி அவங்கள திருப்பலாமா? இந்த பக்கம் பிரச்சனை இல்லை தானே, திருப்பலாமா?
திருப்பலாம்
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா கனடால இருந்து நண்பர்கள் வந்திருக்கணும்.
வணக்கம் வணக்கம்.
நண்பர்களோட போக போறோம் நாங்கள். அப்ப எப்படி இருக்கு இலங்கை? இலங்கைக்கு வந்து இங்கே யாழ்ப்பாணத்துல கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளா நிக்கிறீங்க.
ம்.
எப்படி இருக்குது அனுபவம்?
நல்லா இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது, பீஸ்ஃபுல்லா இருக்குது.
டிஃப்ரெண்டா இருக்குமே.
Yeah.
இன்னைக்கு நாங்கள் மீன் பிடிக்க பார்க்குறோம்.
அப்ப என்ன மீன் பிடிக்க போறீங்களா?
ம்.
ம்
பார்ப்போம்.
மீன் பிடிச்சு சமைக்க போறீங்களா?
ம்.
ம்
அப்ப இப்ப எத்தனை வருஷத்துக்கு இப்ப திருப்பி இலங்கைக்கு வந்திருக்கிறீங்க
கடைசியா நான் வந்தது 10 வருஷம் முன்பு.
நீங்கள்?
எனக்கு ஒரு 9 வருஷம்.
9 வருஷமா? அப்ப சின்ன பிள்ளைங்களா வந்துருக்கிறீங்க. குட்டியா என்ன
Yeah.
குட்டி இல்லை, ஆனால்
குட்டியண்டா ஒரு 20 21 வயசு அந்த மாதிரி 20 வயசுல வந்துருப்பீங்க என்ன?
Yeah. 19ல வந்துக்கிறான். Yeah.
சரி சரி, ஓகே, சந்தோஷம். போய் அங்க என்ன நடக்குன்னு பாப்போம். என்ன இங்கே என்ன இருக்காரு?
பார்ப்போம்.
ஹாய் ஒன்று சொல்லுங்க. ஹாய் ஹாய். ஹம்சி ஒரு ஹாய் ஒன்று சொல்றேன். சொல்லுண்டா ஹாய.
ஹாய். இல்ல, அவன் இப்ப ஹாய் சொல்ல மாட்டான், முடிய கேத்துன ஹாய் சொல்றான்.
சரி, ஓகே ஓகே. ராசாத்தி நிக்குது, ராசாத்திலாம் போக போறோம். சரியோ? ராசாத்தியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இவர் நேசமணி எப்படி சுகமா இருக்கிறியா? நல்ல வடியா வந்துட்டேன் என்ன. டோய் இஞ்சி வா, இஞ்சி வா. ஓடுறாரா? டோய் நல்ல வடிவா இருக்கிறாரு என்ன?
ம்
நல்ல வடிவா இருக்கு. என்ன சுகமா இருக்கிறீங்களே? ஆ, எப்படி சுகம் நல்ல புள்ள வேற ஒன்றும் இல்லை.
ஓ அவனுங்க
அடுத்த பாட்டை படிக்க அமைச்சத
இன்னும் பாடு, என்ன பாட்டு தெரியும்.
மட்டக்கி எண்டப்பா பாடண்டா.
நானே.
குருநாருக்கு வந்துட்டோம். என்ன
இது எங்கட முஞ்சியை பார்த்து பார்த்து கவலைப்பட்டீங்க. இவரை காட்டி இவர்கிட்ட கேளுங்க. இது வந்து ஃபுல்லா போர்டு நிக்குது.
எங்க போறோம்?
சுத்தி போக போறோம் கடல்ல. என்ன இடம்னு எனக்கு தெரியும். என்ன இடத்துல பேர்?
பூநகரியில அந்த கடற்கரை
பூநகரி.
கல்லணையா கல்முனையா?
கல் கல் கல்லடி கல்லடி
எந்த இடம் அண்ணா?
குருணு
கல்முனைக்கு போகிறோம், பூநகரி கல்முனைக்கு போகிறோம்.
ஆ இப்போ குருநகரிலிருந்து பூநகரி கல்முனைக்கு போகிறோம்.
கல்முனை அது
அதாவது போட்லாம் நாங்கள் போகிறோம். இந்த போட்லாம் போகிறோம். என்ன ஃபன்னாக இருக்க போதா?
நல்ல ஃபன்னாக இருக்கும் போது இன்றைக்கு.
நல்ல ஃபன்னாக இருக்க போதா?
பண்ணா இருக்கும் பாருங்க, கொஞ்ச நேரத்தால இன்னும் பண்ணா இருக்கும்.
ஆ நல்ல ஃபன்னாக இருக்கும். என்ன இங்கே நாங்கள் ஆ சீ ஃபுட் எல்லாம் எடுக்க போகிறோம், மீன் எல்லாம் பிடிக்க போகிறோம்.
ஃப்ரெஷ்ஷாக கேட்ச் பண்ண போகிறோம் சீ ஃபுட் எல்லாம் பண்ண போகிறோம்.
அட்டை சமைக்க போறோம்.
அட்டை சமைக்க போறியா? இங்கே பார்த்தீங்கன்னா சார், எங்களை ராசாதிலாம் நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் எங்களை வேறங்க அப்படியே அந்த ஷோர்ட்ஸை பார்த்தா பாக்ஸர் மாதிரி இருக்குது. ஆ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைஃப் ஜாக்கெட் எந்த இது என்னன்னு சொன்ன நீங்கள்?
அவர்கிட்ட எல்லாரும்
எல்லாலும் jaffna டூரிசம்.
ஆ இப்போ இங்கே பார்த்து நான் கிட்டல டிக்டாக்ல. இப்போ நேற்று முதல் நாள் பார்த்தேன் நான்.
கொஞ்ச நாள் ரீச் ஆகி போய் கொண்டிருக்கு.
இப்போ ஆ
இப்படியே போய்களே கடலுக்கு உதிக்கலாமா?
நான் 2 வருஷமாக, 1.5 வருஷத்துக்கு மேலே 2 வருஷம் ஆகிட்டு செய்கிறோம்.
ஆ
இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல்ல அப்டேட் ஆயிருக்கு.
ஆ இப்போ தான் ரீச் ஆகிருக்கு. என்ன இப்போ ஒரு 2 நாளை முதல் தான் டிக்டாக்லேயே நான் பார்த்தேன். நான் நல்ல ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்குது எல்லா ஆளுன்னு சொல்லி. நாங்களும் முதல் தரம் போகிறோம். அதாவது கல்முனை அந்த இடத்துக்கு பேர். நானுங்க தீவு மாதிரி இருக்குமே அந்த இடம். அப்படியா?
ஓ, அந்த மணல் மேட்டு பகுதி உண்டு. அந்த இடத்துல இன்னும் அங்கே துங்கலில் பூநகரி நான் நினைக்கிறேன் சங்குப்பட்டி பாலத்திலிருந்து விளக்கையால் திரும்பினீங்களாண்டால் பூநகரி மன்னித்தலை என்று சொல்லி ஒரு மன்னித்தலை திருப்பம் இருக்குது.
மன்னித்தலை
அதுலேருந்து கடைசி முனை தான் அதில் ஒல்லாந்தட்ட ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது.
ஆ லைஃப் ஜாக்கெட் எல்லாம் போட்டு வலிக்கிட்டாச்சு.
அந்த முனைக்கு தான் நாங்கள் போக போகிறோம்.
உண்மைக்கும் சொல்ல போனால் ஒரு 7 மணிக்கு நாங்கள் வந்திருக்கணும். நாங்கள் வாரது லேட் ஆகிட்டுது. 7 மணி வந்திருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். அதாவது ஒரிஜினல் அனுபவத்தை நாங்கள் பெற்றிருக்கலாம். இந்த ஜாக்கெட் எல்லாம் போட்டு ரெடியாக தான் இருக்கிறோம். நல்ல ஒரு அனுபவமாக இருக்க போகுது. கனகாலத்துக்கு அப்புறம் எப்படி நான் போகிறேன். இந்த எங்கள் டீம் எல்லாம் ரெடியாக இருக்கணும். எலெக்ஷன் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் லைஃப் ஜாக்கெட் போட போகிறார்.
ஐயா
ரெடியா என்ன போட?
எங்கடா இதுக்குள்ள கண்ணாடி எல்லாம் எங்கடா கெடுத்தா வேணுங்க.
கண்ணாடியெல்லாம் கிடக்கோ?
ஐயா கண்ணாடியா?
அண்ணன் நீந்த தெரியுமா உங்களுக்கு?
நாங்கள் ஸ்னோக்லிங் பண்ற கண்ணாடி எல்லாம் வச்சிருக்கோம் எங்கட வேன் லைஃப்ல.
நீந்த தெரியுமா உங்களுக்கு? இல்லை நீந்த தெரியுமா உங்களுக்கு?
யா, நான் நீந்துவேன். You can see today.
ah ஆ
நான் வேலோட சேர்ந்து சேர்ந்து கொஞ்ச நாள் இங்கிலீஷ் பாளையில.
ஆ
Yeah, I can
English over.
I really like to carry
speak in English, but I don't
He can
that.
I walk.
speak English, walk English, talk English, breathe English.
Swim English, run English.
Yeah.
English, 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 English.
அவர் சாப்பிட்ற சாப்பாடுல இங்கிலீஷ் தான் இருக்கு. அப்படியா?
<laughs> No, I can speak in English when meet friends.
You know how it is, bro?
Yeah.
Actually,
Actually physically வேற நீ சொல்லு.
பிசிக்கலி இல்ல.
இந்த கண்ணாடி எல்லாம் போட்டு வந்து அண்டைக்கு இறங்க போறோம்.
ஓ
Yeah.
Oh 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 my God,
நீங்கிறது. ஓ sir,
oh wow.
A
wow, what a nice.
தெரிய சும்மா ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. ஆனா இது 106 ஒரு நாள் கூட எடுத்து பாவிக்க இல்ல.
டேய் நீ வாடா.
Huh?
அட இது எப்படி நீங்கள் கொண்டு வந்தாலும் நாங்கள் தானே ஓட போகிறோம். ஆ சரி, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போட்டெலாம் நாங்கள் போக போகிறோம். ஆனால் வடமாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ்கள் இருக்குது. ஆனால் அதை வளர்க்குறதுக்கு ஒரு தரமே முயற்சி செய்யணும் இல்லை. இந்த இடமெல்லாம் உண்மைக்குமே நீட்டாக செய்து வச்சிருக்கலாம் அரசாங்கம். ஆனால் நார்மலாக வச்சிருக்காங்க வேறங்க.
மற்ற இடமெல்லாம் நீட்டாக தானே இருக்கு, வடக்கு மட்டும் தான் அப்படி கிடக்குது போல.
ஆ காலியில் இருக்கிறதான் அதை விட நல்ல இதெல்லாம் இங்கே இருக்குது.
பீச் சைடெல்லாம் அவ்வளோ வடிவா இருக்கு. நீர் கொழும்பு
ஆனால் அதை மேம்படுத்துகிறாங்க இல்லை, தான் இங்கே இருக்கிற பிரச்சனை உண்மைக்குமே. அதை மேம்படுத்தினா வடக்கு மாநிலத்தில் இருக்கிற முக்கியமான இடங்களும் நல்ல நிலைக்கு போகும். இங்கேயும் கடல் இருக்குது, இங்கேயும் இலை அடிக்குது, தண்ணி இருக்குது, எல்லாம் இருக்குது.
தண்ணி இருக்குது, போட் இருக்குது, எல்லாம் செய்யும்.
ஆனால் இந்த இடத்த உண்மைக்குமே பெஸ்ட்டாக கொண்டு வரலாம். ஏன்டா கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே செய்யணுமா. ஆனால் அந்த போகிற இடத்த பாருங்கள், இந்த கழிவாக இருக்குது. மற்ற இந்த இடங்களெல்லாம் நீட்டாக செய்தால் தான் இப்போ ஃபாரின்லேருந்து வர ஆட்கள் எல்லாம் பார்த்து ஆசைப்பட்டு வரவே நம்ம என்ன.
யா, இது நல்ல கான்செப்ட். க்ளீன் வச்சிருந்தா ஆட்கள் வருவாங்க.
ஓ
Because எல்லாரும் சவுத்துக்கு தான் போகிறதுக்கு இல்லை, ஆனால் நார்த்தில் கணக்கு இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு, ரைட்?
உண்மைக்கு தான், உண்மைக்கு தான்.
ஏ உண்மையாக தான், இங்கே தான் இன்னும் பீஸ்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரைட்?
ம் ம்
ஸோ சவுத்தில் போய் பெரிய சொல்லி இங்கேயே வந்து நாங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இது க்ளீன் பண்ணிட்டா ஆக்சுவலி லைக் வெள்ளக்காரங்க எல்லாம் வருவாங்க, ரைட்? நாங்கள் எங்களுக்கு பழகிட்டு இருக்குது. நாங்கள் இங்கே ஏன்னா என் பேரண்ட்ஸ் எல்லாம் இங்கே பிறந்துக்கிறாங்க, இதெல்லாம் எங்களுக்கு சகஜம், ரைட்?
ம்
பட் லைக் டூரிசம் ஆட்கள் வாரதுன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருந்தா ஆட்கள் வருவாங்க.
ம்
இது ஒரு 2 நாள் வேலை தான். ஒரு அது நீங்கள் ஆக்கள் எத்தனை ஆக்கள் வச்சுருங்களோ அதை வச்சு சும்மா சுத்தம் பிடிச்சி ஒரு பெயிண்ட் அடிச்சிங்கன்னா அவ்வளோதான், அவ்வளோதான்,
2 நாள் ஒரு நாள் வேலை, அவ்வளவுதான்,
பளிச்சுட்டு இருக்கும்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். உனக்கு தெரியுமா? உனக்கு இல்லைண்டே நான் பழக்கிறேன்.
சரியா பாப்போம்.
நீ எப்படி நீந்திரன்ட்டு, எப்படி நீந்திர சொல்லுவா அப்போ?
ரெண்டே பழகும்.
ஆ
வேண்டாம். எப்படி
கையை இப்படி எடுத்து
ஆ
எப்படி எப்படி
நீந்தறதுக்கு முதல்ல என்ன தேவைன்னு தெரியுமா? சொல்லு,
என்ன தேவை?
என்ன தேவை?
என்ன தேவை, என்ன தேவை?
வருது இல்லையே, அது
அட நீந்திரத்துக்கு என்ன தேவைன்னு தெரியாத உனக்கு?
என்ன தேவை?
கை.
கைக்கிலடாப்பா, கால்டா.
முதல்ல கடல்ல ஆறு குளம் ஏதாச்சும் தேவையாடா? அப்பதான் நீந்தலாம்.
முதல் தண்ணி தேவையடாப்பா, தண்ணி.
சரி, கடல் தேவை.
இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஏற போகிறோம், சரியா?
இதுல இருந்து குதிக்கலாம்.
மெதுவா.
வணக்கம்.
ஆ வணக்கம், எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களே?
ஓ, நான் நல்ல சுகமா இருக்கோம்.
ஆ
நீங்க?
டேய் கவனம் காய்ஸ்,
ஆட்டா காய்ஸ், யாருக்குடா காய்ஸ் பேர்?
காய்ஸ்.
நீங்க கவனமா.
ஆடா அட யாருக்குடா காய்ஸ் பேர்?
ஐயோ, நான்
ஆ யாருக்கோ காய்ஸாம். நல்லா இருக்கு. இந்த எங்களோட சகோதரங்கள் ஏறி நம்ம பாருங்க.
பெரிய கேள்வி கேட்டு வந்தேன், விழுந்துட்டேன் கடைசியில.
அதுல
ஐயோ,
நீயும் விழுந்துட்டியா?
நான் விளையல,
நானும் விளையல.
நானும் பிள்ளை இல்லை,
நான் விழுந்துட்டேன்.
அதான் விழ போறேன்னு சொன்னவர் இல்ல, குதிக்க போறேன்னு.
நீங்க விழுந்த, நீங்க நான் கண்டேன்.
நான் பிள்ளையில கால் சரிக்கணும், அவ்வளோ பிள்ளையில.
கால் சரிக்கினேன் எனக்கு தான்.
அப்பா அதை அப்படி சொல்லணும், கால் சரிக்கணும்.
இந்த கம்சிக்கெல்லாம் எல்லாம் புது அனுபவம். அங்கே எப்படி இருக்கு கம்சி? இதெல்லாம் புது அனுபவம் இல்லை உனக்கு?
ஓ ஓயோ வந்து மூக்கு
இது என்னதுக்கு இது?
ஆ எப்படி இப்போ முன் முன்
ஒரு நாள் எப்படி போனேன், எப்படி யாழ்ப்பாணத்துல இருக்கேன்னு தெரியாது.
தெரியாது உனக்கு?
அப்ப இன்றைக்கும் போவாத.
அப்போ என்ன வேறு தான்டா, நான் எல்லாம் 18 19 20 வயசு மட்டும் வீட்டுக்கே வீட்டு பூச்சியாக இருந்தேன்டா.
எப்படி எப்படி நானும் ஒருக்கா போயிருக்கேன்.
வீட்டு பூச்சி யாழ்ப்பாணம் ஒன்றும் தெரியாது.
ஏன்னா தெரியாது எப்படி ஒரு இடம் இருக்குன்னு.
இந்தா புரியல. நாங்க இதுக்கு போனாங்க வேற என்ன போனாங்க ஒருக்கா. அது வந்து கடலுக்கு நடுவில் ஒரு ஹோட்டல் இருக்கு, அந்த ஹோட்டல்ல சமைச்சு சாப்பிடலாம்.
வேறவா? ஓகே.
அப்படி பார்த்தா
Yo yo guys, what's up?
எல்லாரும் ஒரே கஸ்டமரா? அது நம்ம லோக்கல் எல்லாரும் ஒரே கஸ்டமரா?
அது நல்ல தொழில் ரகசியம்.
நீ உனக்கு நல்ல இடத்த பிடிச்சிட்டா என்ன?
வாங்க இதுல வாங்க.
எங்களோட கடலுக்குள்ளேயே ஒரு ஆறு மாதிரியான இது ஒன்று.
என்ன கடல்னா? குடா கடலா?
குடா கடல். எங்களோட குடா கடல். கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு ஆறு ஷேப்பில் இருக்கும். கடலுக்குள்ள அந்த பண்ண வாய்க்காலில் இருந்து அதில் இருக்கிற எங்களோட ஒரு முனை ஒன்று இருக்குது, எங்களோட லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அந்த அந்த அது வரைக்கும் ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அப்போ ரெண்டு பக்கமும் இடுப்பளவு தான் தண்ணி வரும், நடுவுக்குள்ளே தான் ஒரு பள்ளமான பகுதி. கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசமான இது. இந்த இடத்துலலாம் இன்ஜின் போகாது, ஏனென்றால் மண் பூட்டிய கொஞ்சம் நடுவுக்குள்ளே போய் தான் போட்டுகளை நாங்கள் கரையில் கொண்டு போய் ஓட வேண்டி வரும். இப்போ இதில் கொஞ்சம் இந்த கடல் நட்சத்திரங்கள் இருக்குது, நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான தான் நாங்கள் அதை விட்டுட்டோம், கடல் நட்சத்திரத்தை எடுத்து காட்டுறோம். ஸ்டார் ஃபிஷ்ஷை பற்றி ஒருக்கா சொல்லு. இது என்ன கடலுக்கான ஒரு உயிரினம் தான் எனக்கு உண்மையா அவ்வளோதான்.
இதே ஆமக்கோத்து மாதிரி இருக்கு பார்க்க.
பல வகையான ஸ்டார் ஃபிஷ் இருக்கு.
மேல் தோல் மட்டும் தான் குறைப்பா இருக்கும், ஆமோடு மாதிரி. பட் இது வந்து அதோட கால்.
இதில் பாருங்க, அசை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா
லைன்ல ஒரு கொஞ்ச நேரம் வைக்கிறது அது காலெல்லாம் அசைது. இதுக்குள்ள தான் சாப்பிட முடியாது.
இதுதான் வாய்.
இப்படி உயிரினத்தை இப்படி மூடி அப்படியே பையன் பையன் சாப்பிடும்.
இப்போ இதுவும் கடலட்டை மாதிரி ஒரு இதுதான் என்ன போவோம்.
கடலுக்கு என்ன பயன்னு கேட்டால் கடல்ல இருக்கிற எல்லாமே கடலுக்கு பயனுள்ளதுதான்.
அதுதான் கடல். இப்போ நிலம் வந்து 4ல் 1 பகுதி என்ன, 4ல் 3 பகுதி கடல். அது எவ்வளோ ஒரு விந்தையான அதிசயங்களை உள்ளடக்கி வச்சிருக்க கொண்டு பாருங்க. எவ்வளோ ஒரு அழகான உலகம் ஒன்று கடலுக்குள்ள இருக்கு. அது இவைகளுக்கு மட்டும்தான் தெரியும்.
வெள்ளையா இருக்கு தானே, நடுவில் வெள்ளையா இருக்கு. இதான் அந்த கால். அதான் இது அசைகிறதுக்கான கால் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த அட்டேண்ட கால் மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு.
இதுக்குள்ள ஒரு ஆறு ஒன்று இருக்குது. கடல்ல ஏழாற்று பிரிவுன்னு சொல்லுவோம். இதுக்குள்ள ஒரு ஆற்று பிரிவு ஒன்று இருக்குது. இந்த ஆற்று பிரிவுக்கு இங்காலையும் இங்காலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் காட்டிங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கம் கடலட்டை பண்ணைகள் இருக்குது. அந்த கடலட்டை பண்ணையின் இருக்கிற இடம் குறைஞ்சது இடுப்பளவு தண்ணி நிறைஞ்ச மாதிரி தான் நாங்கள் இருக்கும். நீங்கள் இதில் இறங்கினீங்கன்னா இடுப்பளவுக்கு தான் தண்ணி. போட்டெல்லாம் அங்கெல்லாம் அகட்டி ஓடிடலாம். இந்த நாங்கள் படகு ஓடணும் என்றால் இந்த இந்த ஓடு பாதைக்கெல்லாம் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருமே இந்த ஓடு பாதையை தேடி தான் தெரியும்.
அது என்ன இந்த தண்ணியின் கலர்ல தெரியுமா ஓடு பாதை?
அது என்னன்னு சொல்ல தண்ணியின் கலர் மாதிரி அந்த தாழ்வம் தெரியும்.
கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் போயிடும்.
இங்கே இருக்க தொழிலாளிகளுக்கு தாழ்வம் தெரியும்.
இதுல நீங்க விழுந்தாலும் ஒரு 5 நிமிஷம் கரைக்க போயிடும்.
எங்களுடைய நீங்கள் போனீங்கன்னா இதில் ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது மச்சான்.
அது வேற
அதுக்கு என்ன வரவேற்பு என்னன்னு சொல்கிறது? அது லைட் ஹவுஸ் இல்லை, லைட் ஹவுஸ் அந்த கம்பத்துக்கு என்ன பேர்?
வேற மோதுவா இருக்கட்டும்.
மோத்துவார கட்டை. எங்களோட மொழியில் மோத்துவார கட்டைன்னு சொல்லுவோம். அது ஒருக்கா பாருங்க. உண்மையாகவே அது ஒரு அபிவிருத்தி செய்ய வேண்டிய ஒரு பகுதி. முந்தி போர்க்காலங்களில் இடிபட்டு அழிக்கப்பட்ட நிலையில இருக்குது. அதுவும் ஒரு மாறுதலுக்கு தேவைப்படுது. என்னடா இப்போ இருக்கிற ஜிபிஎஸ் இருக்கிறபடியால் அதுகள்கிட்ட தேவைப்பாடு குறைஞ்சிட்டு. முந்தி ஜிபிஎஸ் இல்லாதாக்கள் அதை மையமாக வச்சு தான் இங்கே வந்து எல்லாரும் பிரிஞ்சு போவாங்க. பாசையூர், கொழும்புத்துறை, குருநகர், நாவாந்துறை அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போகிறதுக்கு அதுதான் மையப்பகுதி. ஏன்னா அதுக்கு வந்து தான் இங்கே அங்கால பெரிய கடல், இதுக்குள்ள தான் ஆற்று கடல் வரும். அது ஒரு காலத்தில் அபிவிருத்தி நடந்துட்டா இதில் ஒரு லைட் ஹவுஸ் வருமா இருந்தால் பெரிய ஒரு மாறுதல் வரும். டூரிஸ்டுக்கெல்லாம் அது ஒரு பெஸ்ட்டான லொக்கேஷன். உங்களை கூட அதில் காட்டுறோம்.
பேலன்ஸ் எங்கே வச்சு நீங்க இப்படி புடிச்சு தானே இருக்கிறீங்க, இதை புடிச்சு தானே இருக்கிறீங்க. அப்பயும் சரிக்குது. இங்க பேலன்ஸ் எங்கே வச்சது தானே.
இது தொட்டிங்கன்னா உடனே கடலுக்குள்ளே பூந்து.
நீங்க ஒன்றும் யோசிக்க ஒன்றுமே செய்யாது.
அவர் கையில எடுத்துருவார் தொட்டா.
இல்ல உள்ளுக்கு போச்சு. அது
நோ
இல்ல
என்ன மண்ணுக்குள்ள போகுமா?
உழுகு போயிட்டா.
இல்லை இல்லை போயில
உள்ளுக்கு போய் தொட்டா போயிடும்.
கோயில தொட்டு தான் இருக்கிறியா?
நீங்க வடையை தொடங்களே, தொட்டா ஒட்டி பிடிக்கும்.
தூக்குங்க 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 அப்படி.
ஓ,
அது போயிடும்.
எங்க
அதான் செத்துருமான பயம். அது
சாகாது சாகாது.
எங்க
இறுக்கி எடுத்த சாகுது
போயிட்டா.
தூக்கி கையில
போயிட்டு.
கை வச்சு பாருங்க. அது
இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்ப கிட்டத்தட்ட கடல் கரை தான். ஆனா பாக்குறதுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி தான் இருக்கு இடம்.
அது சமைக்கலாம்.
இந்த வேறங்கோ இந்த இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அட்டப்பண்ணை இருக்குது. இந்த இடங்கள்ல பார்த்தாலே தெரியும். நடுக்கடலுக்கு இருக்கிறோம்.
நடுக்கடலுக்கு நடுக்கடையில நான் கரையில நிக்கிறோம்.
நடுக்கடலுக்கா இந்த
இப்படி ஒரு வீடு வந்து கட்ட
நடுக்கடல்ல கரையில நிக்கிறோம்.
நடுக்கடல்ல இறையில இருக்கிறோம். இந்த வேறங்கோ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால கணக்கு அட்டப்பண்ணைகள் இருக்குது. அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடங்கள்ல. நல்ல ஒரு உண்மையான இயற்கையான இடம். அதான் எங்க 7 ஆறு இருக்குது. அவன் 7 6 அந்த கடலுக்கு நடுவாலே காணல மாதிரி இருக்கு. என்ன அது இயற்கையே வந்தது என்ன
ஓ இல்ல அந்த ஆத்தோட்டம்னு சொல்லி தானே அதை சொன்னவர்.
சொல்லுங்க விஷயத்த.
இப்ப ரெண்டு கடலுக்கு நடுவுல ஆறு, அதுக்குள்ள போட்டீங்க மாட்டீங்கன்னா இதாயிரும்.
ஓ, அது இயற்கையே வந்தது. அதுதான் முக்கியமான விஷயம் உண்டு. என்ன இயற்கையா இப்ப எங்கட பக்கத்துல இருக்கிற சம்பில் துறையில பாத்தீங்கன்னு சொன்னா கால்வா கிண்டி இருக்கிறோம். சில இடங்கள்ல இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இயற்கையா வந்திருக்கு. அது உண்மைக்குமே கடவுள் அந்த ஒரு கொடையன்று தான் சொல்லி ஆகணும்.
இருக்கிறீங்களா நீங்க?
ஒரு அட்டை ஒன்று காட்டுங்க.
இதாங்க சைனாக்கு தான் நைட்டு மதியம் என்ன? இந்த வேறங்க முதியோக்கா சாப்பிட்ருங்க. இது ரப்பர் மாதிரி இருக்கு. என்ன சாப்பிட்டா என்ன ரப்பர் பேண்ட் மாதிரி தான் இருக்கு, சப்பு சப்புன்ட்டு.
அடுத்த விஷயம், நாங்கள் குக்கிங்குக்கான சகல ஆயத்தத்தையும் நாங்கள் இதில் செய்கிறோம். ஒரு டீம் உங்களோட சேர்ந்து போய் வலை வீசி மீன் பிடிச்சி கொண்டு நீங்கள் வருவீங்க. கொண்டு வர மீனை நாங்கள் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி தரப்போகிறோம்.
இது இப்போ
இதுதான்
வேற லெவல் ப்ரோ.
நாங்கள் வந்திருக்க இடம் பூனேரி, அதாவது கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய இடம் என்ன?
கிளிநொச்சி மாவட்டம் பூநகரி மன்னித்தலை பூநகரி பிரதேசம், மன்னித்தலைன்ற தொங்கல் கல்முனை என்ற ஒரு பகுதிக்கு தான் வந்திருக்கீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒல்லாந்தர் காலத்தின் ஒரு முனை ஒன்று தெரியுது.
ரோபன்
கோட்டை
இதில் கோட்டை இருந்ததாக வரலாறு இருக்குது. இந்த கடல் எப்படி ஒரு கடல் பாருங்க. இது முழுக்க தாழை மரங்கள் நிறைஞ்ச ஒரு காடு.
ஏன் இந்த ஆக்கள் இல்ல?
இன்னும் இது ஒரு டூரிசம் லொக்கேஷன். நீங்கள் எல்லாருமே ட்ரிங்கோக்கு போகிறீங்க, காலி போகிறீங்க.
ம்
ஆனால் அதை விட பெஸ்டானே இது.
அந்த புறாமலை எல்லாம் கிட்டத்தட்ட இப்படித்தானே இருக்குது. ஆனா ஏன் இங்க ஆக்கள் வார இல்லை அப்படி?
இன்னும் அதைத்தான் குத்த போறது என்ன பெரிய பொருளை குத்த
இன்னும் எங்களுடைய டூரிசம் வளரையில வளர்ந்தால் எல்லாருமே யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியில் போக மாட்டாங்க.
ஏ அதைத்தான் உங்களை பார்த்தேனே நான். tamil bros தானே வேற பிந்தி போய் சரி வீடியோ பார்க்கலாம்.
ஓ, tamil bros தான். சந்தோஷம் சந்தோஷம். வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். மாநிலத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கிறது உண்மைக்குமே கன பேருக்கு தெரியாது. இந்த பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது, பெருநாள் நடந்து ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். கதிரை மீசை எல்லாமே கொண்டு வந்து வச்சிருக்குது. இதில் நாங்கள் சமைக்க போகிறோம். மடுராணி இருக்குது,
40 லட்சம்
இழுத்தாங்க மெது மெது
கிட்டத்தட்ட 17 லட்சமா. இது என்ன உள்ளுக்கெல்லாம் வராங்களா?
மெது தள்ளி தள்ளி கொண்டு.
ஒன்று
அன்னையாக்கள் வந்து வந்து
ஓ இன்ஜின் ரூம் எல்லாம் இருக்கு.
ஓ,
அன்னையாக்கள்
ஐஸ் ரூம்
படுக்கிறதுக்கு ரூம்,
வந்து வந்தீங்கன்னா
இது இறால் பிடிக்கிறது.
பெட்ரூம் எல்லாம் இருக்கு.
படுக்கலாம் என்னங்கள ராள் படிக்கிறேன்.
இது இறால் பிடிக்கிறது.
எத்தனை நாள் போய் கடலுக்கு நிற்பீங்க?
தெரிஞ்சிருக்கும்.
இப்போ இன்றைக்கு மதியம் 3 மணி, நாளைக்கு விடிய மதியம் தான் வரும்.
ஒரு நாள் ஃபுல், ஒரு நாள் ஃபுல்.
ஒரு நைட் ஃபுல்லாக கடலில் தான்.
ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொட்டில் கடலில் இருக்கலாமா? இந்த பாருங்க, இதில் கம்சி வந்து கொண்டிருக்கான் சேட்டை கழட்டி போட்டு. என்ன எப்படி சுகமாக இருக்கிறீங்க?
ஓ
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் மீன் பிடிச்சு கொண்டு வந்துட்டோம். இதில் பாருங்க, மீன் அண்ணா கழுவி கொண்டு இருக்கிறார். என்ன இருக்குது மீன்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
என்ன மீன் அண்ணா இது?
இது கிணறு, இது சல்லை.
கிளறு சல்லை. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மீன். சமையல் வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இந்த பாருங்கோ மீன் எல்லாமே பிரட்டி கொண்டிருக்கணும். எங்களோட ஜெருந்தானியில் சமைச்சு கொண்டிருக்கா பாருங்கோ. என்ன முட்டை பொரியலோ?
இந்தாங்க.
இந்த பாருங்க முட்டை பொரியல் அந்த மாதிரி வந்திருக்கு. முட்டை பொரியல் பார்க்குறதுக்கு. பொரிச்ச மீன் இருக்குதானே, அதை சாப்பிட்டு கொண்டு அடுத்த மீன் பிடிக்க போய் கொண்டிருக்கோம். மீனோ கணவாயோ என்ன கிடைக்குதோ அதை நாங்கள் சாப்பிட போகிறோம். இதில் மீனும் ரொட்டியும் கிடைச்சிருக்கு பாருங்க. ரொட்டி ஏற்கனவே நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்.
மீனும் கணவாயும் நட்டு அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மீன் கணவா 2 நாள் என்ன நல்ல.
இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கெட்டகரியில தொழில் செய்வாங்க. இப்ப ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசம்.
ஆமமூரி என்ன இது என்ன மாதிரி ஒரு
இது இது கடல் அடகுற உயிரினம் தான்.
ஆ
இல்ல இல்ல, இது ஃபுல்லா முள்ளு தான்.
ஆமமூரி கம்சி சாப்பிட்டேன்டா காணுமா?
அண்ணா விரட்டு அப்படி.
நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோயிலில் பெருநாள் நடக்க போது ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கே தங்குறதுக்காண்டி வந்திருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.